பெருமக்களே, உலகத்திலே அல்லாஹு தாலா அவனுடைய கருணை இருக்கிறது என்று சொன்னால், இப்ப நம்ம பிள்ளைங்க சிரிக்கிறாங்க, அவங்கள பார்த்து எவ்வளவு ஆனந்தப்படுறோம். மழலை மொழி பேசுகிறார்கள், எவ்வளவு ஆனந்தப்படுகிறோம். சின்ன பிள்ளைங்க தத்தி தத்தி பேசினாலும் கூட நம்முடைய கல்வுக்கு எவ்வளவு நிறைவாக இருக்கிறது. அதே போல் அல்லாஹு தாலாவினுடைய கருணை உலகத்தில் பிள்ளைகளின் காரணத்தினால் இருக்கிறது என்று ஹதீஸில் இருக்கிறது. லௌலா இபாதுல்லாஹி ருக்கஉன் வஸிபியானுன் ருல்லஉன் வபஹாயிமுன் ருத்தஉன் லசுப்ப அலைக்குமுல் அதாப சுப்பா. உலகத்தில் அல்லாஹுவை வணங்கக்கூடிய அடியார்கள் இல்லை என்று சொன்னால், தொழுகக்கூடிய ஆட்களே துன்யாவில் இல்லை என்று சொன்னால், சிறு பிள்ளைகள் உலகத்தில் இல்லை என்று சொன்னால், மேய்ந்து திரியும் கால்நடைகள் இல்லை என்று சொன்னால், மனிதர்கள் செய்யும் பாவங்களுக்காக அநியாயங்களுக்காக அல்லாஹுடைய அதாப் எப்பொழுதோ இறங்கியிருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரப்பினுடைய அதாப் உலகத்தில் இறங்காமல் தடுக்கக்கூடிய மகத்தான சாதனமாக பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை, பிள்ளைகளும் ஒரு காரணமாக இருக்கிறார் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நினைவுபடுத்தி காண்பிக்கிறார். அருமையான பெருமக்களே, எனவே மகத்தான ரப்பினுடைய சன்மானங்கள் அவர்கள். அவர்களின் காரணத்தினால் ஒரு மனிதன் உன்னதமான சொர்க்கத்தை அடைகிறான், நிரந்தரமான நன்மையை பெற்றுக் கொண்டே இருக்கிறான். உலகத்திலும் பாக்கியமான நிலையில் அந்த மனிதன் வாழ்வதற்கு பிள்ளைகள் காரணமாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் ஒழுங்காக இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய விளைவாக இவன் நல்ல மனிதனாக இருந்தாலும் கூட நாளை ஆகிரத்தில் நரகத்திற்கு செல்வதற்கு காரணமாக ஆகிவிடுகிறான் என்று குர்ஆன் எச்சரிக்கிறது. وَقَالَ الَّذِينَ كَفَرُوا رَبَّنَا أَرِنَا الَّذَيْنِ أَضَلَّانَا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ نَجْعَلْهُمَا تَحْتَ أَقْدَامِنَا لِيَكُونَا مِنَ الْأَسْفَلِينَ. கியாமத்தினுடைய நாளையிலே பிள்ளைகள் சொல்வார்களாம், எந்த பிள்ளைகளை ஈமானோடு வளர்க்கவில்லையோ, எந்த பிள்ளைகளை நாம் ஒழுக்கமாக வளர்க்கவில்லையோ, எந்த பிள்ளைகளுடைய விஷயத்தில் நாம் துஆ செய்து அவர்களை பேணுதலான நிலையில் ஆக்கவில்லையோ, அந்த வழிகட்ட பிள்ளைகள், நிலை தடுமாறிய பிள்ளைகள், பாவங்களிலேயே தன்னை கழித்த அந்த மக்கள் கியாமத்தில் சொல்வார்களாம், ரப்பனா, எங்களுடைய ரட்சகா, அரினல்லதைனி அவல்லானா, எங்களை வழிகெடுத்தவர்களை எங்களுக்கு காண்பித்துக் கொடு ரப்பே, நஜஅல்ஹுமா தஹ்த அக்தாமினா, எங்களுடைய காலுக்கு கீழே போட்டு அவர்களை மிதிக்கிறோம் கியாமத்தில் அல்லாஹ் சொல்வாங்க. எனவே பெருமக்களே, பிள்ளைகள் சீராக இருந்தால் உலகத்திலும் நாம் பாக்கியம் பெற்றவர்கள், ஆகிரத்திலும் பாக்கியம் பெற்றவர்கள். மனிதன் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டால் அதோடு உலகத்தினுடைய சம்பந்தம் முடிந்து விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதக்கத்துன் ஜாரியா, நிலையான சில தர்மங்கள், நிலையான சில தர்மங்கள்.
அதேபோல் உலகத்தில் அவன் விட்டு சென்றிருக்கக்கூடிய பயன்பாடுள்ள கல்வி. மூணாவது வலதுன் சாலிஹன் யதுஊ லஹு, அவருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளைகள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவர்கள் சீதேவிகளாக இருந்தால் உலகத்திலும் சிறப்பான பின்பலமாக நமக்கு இருப்பார்கள், நிறையான நன்மைக்கு காரணமாக இருப்பார்கள், ஆகிரத்தில் நம்முடைய வெற்றிக்கு காரணமாக இருப்பார்கள். அவர்கள் ஒழுக்கமில்லாதவர்களாக, பண்பாடற்றவர்களாக, கொள்கை பிடிப்பில்லாதவர்களாக, மார்க்கத்திற்கு முரணான நடை உள்ளவர்களாக இருந்து நாம் அவர்கள் விஷயத்தில் கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் நம்முடைய நஷ்டத்திற்கு அவர்கள் காரணமாகிறார்கள் என்பதை குர்ஆன் எச்சரிக்கிறது.